வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தானே மாவட்டத்தில் ஒரு 4 வயது சிறுமி கற்பழித்து வன்கொடுமை செய்யப்பட்டதுக்காக, அதாவது அந்த தனியார் பள்ளிக்கூடத்திலே துப்புரவு தொழிலாளர்கள் தான் வந்து அதை கற்பழிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்தோன்னா ஒரே பெரிய போராட்டம், பெரிய வன்முறை. உடனே அங்கே சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்கார், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்காங்க. அவங்ககிட்ட போராட்டக்காரங்களோடு பேசியிருக்காங்க. பேசின உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உடனே அவங்களை தூக்கில் போடுங்க, உடனே சுடுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. கைது பண்ணியாச்சு, சட்ட நடவடிக்கை இருக்குது, எல்லோரும் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போராட்டக்காரங்க யாரும் கேட்கல. என்ன ஏற்கனவே இப்படித்தே தெலுங்கானாவில் ஒரு டாக்டரை கற்பழித்து அவங்க கடுமையான போராட்டம் பண்ணி குற்றவாளிகளுக்கு உடனே துப்பாக்கி சூடு நடத்தி அவங்கள அப்புறமே போராட்டமே அடங்குச்சு. உடனே என்கவுண்டர் போட்டாங்க. 4 குற்றவாளிகள் கற்பழிப்பு கேஸுக்கு உடனே என்கவுண்டர் போட்ட உடனே அப்புறம் அடங்குச்சு. அவங்க சொன்ன கோரிக்கையை அவங்கள உடனே சுடணும், அவங்கள உடனே தூக்கில் போடணும் அப்படின்னு போராட்டக்காரங்கள் அந்த இடத்துல இருந்து சொன்னாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலையுமே இப்போ மேற்கு வங்காளத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி டாக்டரை பாலியல் பண்ணி கொடூரமாக கொண்டு விட்டாங்க. அங்கேயுமே அவங்கள உடனே துப்பாக்கி சுடணும், உடனே தூக்கில் போடணும் அப்படின்றாங்க. உணர்ச்சி வசப்பட்டு மக்கள் கையில் எடுத்து போராட்டத்தை கையில் எடுத்து பண்ணலாமே ஒழிய முடிவை நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்கள சுடணும், தூக்கில் போடணும் அப்படிங்கிற சொல்லக்கூடாது. ஏன்னா தூக்கில் போட்டாப்புலையும் சுட்டாப்புலையும் அந்த அந்த அப்போ பிரச்சனைக்கு அப்போத்தே தீர்வே ஒழிய இன்னொரு பிரச்சனை கற்பழிப்பு நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு எந்த உறுதியும் கிடையாது. நான் சொல்கிற மக்கள்கிட்ட எல்லாரும் சொல்லி, எதிர்கட்சிக்காரன் தூண்டலாம், மக்கள் உண்மையிலே கோபத்திலோட ரோட்டில் வந்து உட்காரலாம், போலீஸ் அடிக்கலாம், அரசு அலுவலகங்களை சூறையாடலாம், ஆஸ்பத்திரியை நொறுக்கலாம், போலீஸ் அடிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இது அடுத்த ஒரு பிரச்சனையை தடுக்காது. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. நாட்டில் அவன் பாட்டு கையில் சட்டத்தை எடுத்து கையில் எடுத்து நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் சட்டங்கிறது நீதிங்கிறது மெதுவாகத்தான் போகும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிஸ்டமே அதுதான். நீதியின் பாதை நிதானமானதுன்னு அப்போயே எழுதி வச்சுருக்காங்க, நம்ம நாட்டு சட்டத்தில் எழுதி வச்சுருக்காங்க. நீதி வந்து வேகமாக போகாது. ஏன் வேகமாக போகாதுன்னா தடுமாறிடக்கூடாது. கரெக்டாக குற்றவாளியை கண்டுபிடிச்சி கரெக்டாக தண்டனை வாங்கி கொடுக்குற காத்த நீதி மெதுவாக செல்லுது. நீதியினுடைய பாதை, நீதி தேவதை பையத்தையும் செல்லும். அதுக்காக இந்தியாவில் ரொம்ப லேட் ஆகுதுன்னு காரணம் அதுக்கு மக்கள் தொகை காரணம். எதுக்கெடுத்தாலும் விட்டு கொடுக்காது, அத்துமீறி நடக்கிறதே வழக்குகள் தாமதிக்கிறது காரணம். மற்ற நீதிமன்றங்கள் தாமதமாக வழக்கு விசாரிக்குங்கிறதுல நம்ம ஏற்றுக்கிறாப்புல இல்லை. ஏன்னா வழக்கு 4 கோடி வழக்கு 5 கோடி வழக்கு அங்கே தேங்கி போய் கிடக்கு. அதனால தான் நீதி சீக்கிரம் கிடைக்கல. அதுக்காக ஓவரான தாமதம் நீதியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, அது ஒத்துக்கிறேன். ஆனால் வழக்குகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மக்கள் வந்து உணர்ச்சி வசத்தில் சம்பவம் நடந்துருச்சு, அது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. ஆனால் அதுக்குண்டான தண்டனையை போலீஸும் சட்டமும் தான் கொடுக்கணுமே ஒழிய இந்த மக்களாகிய நீங்கள் வந்து அவனை தூக்கில் போடு, போராட்டம் பண்ணி அவனை உடனே துப்பாக்கியை சுடு, அவனை இப்படிலாம் செய்யக்கூடாது, உடனே நிர்பந்திக்கக்கூடாது. ஏன்னா அவன் தப்பு செஞ்சானா செய்யலையா, அதுக்கு ஒரு அவகாசம் வேணும், சாட்சிகள் வேணும், கோர்ட்டு ஆர்குமெண்ட் வேணும், அது தீர்ப்பு சொல்கிறதுக்கு அவகாசம் வேணும். 2 வருஷமோ 1 வருஷமோ அது தீர்ப்பு சொல்லலாம். 10 வருஷம் 20 வருஷங்கிறது அதிகம். ஆனால் அது இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்தை நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். சீக்கிரம் அதுக்கு தண்டனை கொடுக்கணும், அவ்வளோதான் நம்மளுடைய கோரிக்கை, உங்களுடைய கோரிக்கை ஒன்று தான். ஆனால் சட்டத்தை மக்கள் கையில் எடுக்கிறது நல்லாவே இருக்காது. ஆந்திராவில் 4 பேர் சுட்டு கொண்ட மாதிரி அப்புறம் யாருமே கோர்ட்டே தேவையில்லையே.
கோர்ட்டு தேவையில்லையப்பா, அதுக்கு கோர்ட்டு எதுக்கு, சாட்சி எதுக்கு, சம்பிரதாயம் எதுக்கு? நீ சொன்னாலும் சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அது ஒன்று இருக்குல்ல. நீங்கள் சொல்கிற கற்பழிப்பு கேஸில் ஒரு 3 பேர் சம்மந்தப்பட்டிருக்கலாம், ஒரு ஆள் சம்மந்தப்படாமல் இருக்கா. இப்போ எல்லாருமே என்கவுண்டரில் போடுறாப்புல இருக்கு. நீதியே செத்து போவோமே நாட்டில். இப்போத்தே நான் சொல்கிறேன், யாருமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. நீதி மேலே நம்பிக்கை வைக்கணும் எல்லாருமே, காவல்துறை மேலே நம்பிக்கை வைக்கணும் எல்லாருமே. தெரிஞ்சுக்கங்க, ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். இப்போ கடுமையான தண்டனை கொடுத்தாத்தே இன்னொரு தப்பு நடக்காதுங்கிறதுக்கு நீங்கள் என்ன சாட்சி சொல்கிறீங்க? அரபு நாடுகளில் குவைத்து, ஈரான், ஈராக்கில் உடனே மரண தண்டனை, கற்பழிச்சா உடனே கை காலை எடுத்துருவேன். ஆனால் அங்கே நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குங்கிறேன். 100 பேரை வச்சு தான் இங்கே தண்டனை கொடுக்கணுமா? Kuwait, Iran, Iraq, Saudi Arabia நாடுகள் பூரா, முஸ்லீம் நாடுகள் பூராமே தண்டனை 100 பேர் வச்சு தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த தண்டனை நீ செஞ்சினா உனக்கு தப்பு நடக்கும், உனக்கு கையை வெட்டுவோம், உனக்கு காலை வெட்டுவோம், உனக்கு தலையை வெட்டுவோம் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக 100 பேர் வச்சு தான் இங்கே சிறை தண்டனை கொடுக்குறாங்க, தலையை வெட்டுறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அங்கே குற்றங்கள் குறைஞ்சபாடே கிடையாது, கூடிக்கிட்டே இருக்கப்ப இதுலேருந்து என்ன தெரியுது? குற்றங்கள்ங்கிறது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான தரம், அது வெளியே வருது. அதை அடக்கணும், அதை அடக்கணும். நல்ல பயிற்சிகள் மூலமாக, நல்ல கல்வி மூலமாக, நல்ல குடும்பத்தார் மூலமாக, நல்ல தாய் தகப்பன் மூலமாக, நல்ல நண்பர்கள் மூலமாக அவனை ஒழுங்குபடுத்தணும். அந்த அரக்கன்கிற ஒரு எண்ணம் வெளியே வராமல் அதை அடியோடு ஒழிக்கணும்னா அதுக்கு சிறந்த பயிற்சி, சிறந்த கல்வி, சிறந்த நண்பர்கள், சிறந்த தாய் தகப்பன், இவங்களால தான் முடியுமே ஒழிய, எடுத்தவனே அவன் கற்பழிச்சிட்டேன் அவனை தூக்கில் போடு, எடுத்தவனையே கையை பிடிச்சி எடுத்துட்டேன் அவனை என்கவுண்டரை போடுனா இதுக்கு தீர்வு இல்லை. மக்கள் நிதானமாக இருக்கணும், மக்கள் நியாயமாக நடக்கணும், நீதித்துறை மேலே நம்பிக்கை வைக்கணும். எதாக இருந்தாலும் பொறுமையாக தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. பொறுமை தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம், பொறுமை தான். வழக்கு இருக்குது, எஃப்ஐஆர் இருக்குது, சாட்சி இருக்குது, விசாரணை இருக்குது, குற்றவாளிக்கு அவகாசம் கொடுக்கணும். அவன் என்ன சொல்ல வரேன்னு பார்க்கணும். ஏன் கற்பழிச்சேன்னு சொல்லணும், ஏன் சிறு பிள்ளையை அவன் கற்பழிச்சேன்னு அவன்கிட்ட கேட்கணும், கருத்து கேட்கணும். எதையுமே கேட்கறது இல்லை. அவனே கற்பழிச்சேன் அவனை சுடு, அவனே தூக்கி கற்பழிச்சேன் அவனை தூக்கில் ஏற்று, இப்படியா சொல்கிறது? மக்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது, நீதியே செத்து போயிடும். நாட்டில் நல்லவன் பூரா பாதிக்கப்பட்டு போவேன். அதை பார்த்துக்க. குற்றவாளி தண்டிக்கணுங்கிறதுல மறு கருத்து இல்லை, ஆனால் நல்லவன் பாதிக்கப்பட்டக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, அது நீதியின் மூலமாக, நீதிமன்றத்தின் மூலமாக நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிக்க முடியும். நீ நான் ரோட்டில் உட்காந்து இந்த இவனை சுடு இவனை அதை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் மக்கள் அமைதியாக இருக்கணும். அரசாங்கம் சொல்கிறத கேட்கணும். சட்டத்திட்டங்கள் சரியாக நடக்கும், போலீஸ் விசாரணை சரியாக நடக்கணும்னா எல்லாரும் மக்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சட்டத்தின் பார்வையில் தான் நடக்கணுமே ஒழிய உணர்ச்சி பூர்வமாக தூண்டுதல் மூலமாக உங்கள் அப்பைக்கப்ப சொல்லக்கூடிய நேரத்துக்கெல்லாம் சட்டமும் நீதிமன்றமும் பொறுப்பாகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கணும். சட்டத்தின் மேலே நம்பிக்கை வச்சு அதை ஹேண்டில் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.